Hi friends, welcome back to Sadhas Vlog. நம்ம இன்றைக்கி taiwanல தங்கியிருக்க வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது hometour video தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். taiwanல பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோங்க. இது வந்து taichung ஏரியாவில் இருக்குது. அப்பார்ட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப செக்யூர்டுன்னு சொல்லலாம். தெரியாதவங்க யாருமே இந்த அப்பார்ட்மெண்ட்குள்ளே நுழைய முடியாதுங்க. இந்த டோர்ஸ் எல்லாமே நமக்கு ஓப்பன் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டேப் பண்ணால் மட்டும்தான் டோர் வந்து அன்லாக் ஆகும். இந்த கார்டை தொலைச்சிட்டோம்னா நம்மளே கூட என்ட்ராக முடியாது. இதுதான் நம்ம அப்பார்ட்மெண்ட்டோட என்ட்ரன்ஸ். அப்பார்ட்மெண்ட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து லாபி இருக்குது. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசப்ஷன் இருக்குது. ரிசப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வர கொரியர் பார்சல் எல்லாமே இங்கே தான் கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. நம்ம தான் வந்து இங்கேருந்து கலெக்ட் பண்ணிட்டு போய்க்கணும். அப்பார்ட்மெண்ட்டில் வந்து நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. ஈவன் ரீடிங் ரூம் கூட இருக்குது. லைப்ரரி கிடையாது, பட் ரீடிங் ரூம் நம்ம புக்ஸ் எடுத்துகிட்டு வந்து படிச்சுக்கலாம். அங்கேயே கொஞ்சம் புக்ஸ் வச்சுருக்காங்க. ஃபங்க்ஷன் ரூம் கூட இருக்குது நமக்கு. இங்கே வந்து சின்ன சின்ன பார்ட்டிஸ், பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே செலிப்ரேட் பண்ணிக்கலாங்க. இந்த ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக நம்ம ஆக்சஸ் கார்டை வச்சு உள்ளே ஆக்சஸ் பண்ணி போக முடியாது. நமக்கு ஏதாச்சும் தேவைன்னா ரிசப்ஷனில் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணோம்னா அவங்க வந்து ஒரு ஆக்சஸ் கார்டு தருவாங்க. அதை வச்சு தான் நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். அப்பார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஜிம்மும் ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. இதெல்லாமே ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீ தான். பட் இருந்தாலும் நம்ம போய் ரிசப்ஷனில் சொல்லி அவங்க ஆக்சஸ் கார்டு வாங்கிட்டு வந்து தான் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம பார்த்திங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து சி பிளாக்ல இருக்கோங்க. சி பிளாக்கோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெயில் பாக்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் போர்டும் இருக்குது. அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளே வந்து நம்ம என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த போர்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் ஃபெஸ்டிவல் டைமில் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதை பற்றி இந்த போர்டில் தான் போட்டிருப்பாங்க. அது போக வந்து சைடில் டிவியும் இருக்குது. டிவிலையும் வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. லிஃப்ட்டில் வந்து நம்ம எந்த பட்டனை வந்து டேரெக்டாக ப்ரெஸ் பண்ணாலும் ஒர்க் ஆகாது. சென்சார் ஜோனில் வந்து இந்த ஆக்சஸ் கார்டை டேப் பண்ணிட்டு, அதுவும் நம்ம பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃப்ளோரில் இருக்கும். அதனால சிக்ஸ்த்து ஃப்ளோர் பட்டனும் basement button, car parking buttons மட்டும்தான் ஒர்க் ஆகும். லிஃப்ட்டில் வந்து நம்ம ஆக்சஸ் கார்டு இல்லாமல் ஒரு ஃப்ளோரை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும்னா அது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மட்டும்தான். செக்யூரிட்டி பர்பஸ்னால அவங்க வந்து வேறு எந்த ஃப்ளோர்ஸுமே நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியாத மாதிரி வச்சுருக்காங்க. taiwanல பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோருன்னு தனியாக ஒரு ஃப்ளோர் இருக்காது. கிரவுண்ட் ஃப்ளோராக தான் இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோராக எடுத்துக்கிறாங்க. இந்தியன் டேர்ம்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிஃப்த் ஃப்ளோரில் தாங்க இருக்கோம். தைவானிஷ் டேர்ம்ஸில் தான் வந்து இது சிக்ஸ்த்து ஃப்ளோர். இந்த ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஏழு வீடு இருக்குது. நம்மளோடது வந்து கடைசி வீடு. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆக்சஸ் கார்டும் யூஸ் பண்ணிக்கலாம், பாஸ்வேர்டும் போட்டுக்கலாம். பட் ஆக்சஸ் கார்டே எல்லா இடங்கள்லையும் யூஸ் பண்ணி ஆக்சஸ் கார்டே ஒரு கம்ஃபர்டபுளாக மாறிடுச்சு. இப்போ நம்ம எந்தெந்த இடத்துல வந்து ஆக்சஸ் கார்டு யூஸ் பண்ணமோ எல்லா இடத்துலையுமே பாஸ்வேர்டும் இருக்குங்க. பட் வீட்டோட பாஸ்வேர்டை தவிர்த்து மற்ற எந்த பாஸ்வேர்டுமே வந்து ரிசப்ஷனில் எங்ககிட்ட ஷேர் பண்ணல.
இதுதாங்க நம்மளோட த்ரீ பிஹெச்கே வீடு. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபாயர்லேருந்தே பார்த்துடலாம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாயர் இருக்குது, என்ட்ரன்ஸ் ஏரியா. ஃபாயர் ஏரியாலேருந்து உள்ளே வந்தால் டைனிங் கம் ஹால் இருக்குது. டைனிங் ஏரியா தான் இப்போ என்னோட ஒர்க்கிங் ஏரியாவாக மாறிடுச்சு. மேக்ஸிமம் டைம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் உட்காந்து ஒர்க் பண்ணிருக்கேன். ஈவன் வந்து என்னோட ஃபேவரட் ஸ்பாட்டாக கூட மாறிடுச்சுன்னு சொல்லலாம். இங்கே தான் உட்காந்து ஒர்க் பண்ணுறது, சாப்பிட்றது எல்லாமே இந்த டேபிள் தான் இப்போ எனக்கு. இந்த வீட்டில் இருக்க எல்லா ஃபர்னிச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து ஓனரோடது தான், நம்ம எதுவுமே வாங்கலை. இது வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுஸ். ஈவன் பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸுமே வந்து ஓனரோடது தான். நம்மளோடதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து லிட்டரலாக வந்து நம்ம கொண்டு வந்த ட்ரெஸ்ஸு, குக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாம் மட்டும்தான். taiwanலையுமே நம்ம வந்து எந்த வீட்லேயுமே வந்து ஃபேன் பார்க்க முடியாதுங்க. அதுக்கு பதிலாக எல்லா ரூம்ஸ்லையுமே வந்து ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துட்டாங்க. ஃப்ளோரிங் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டில் எல்லா ரூம்ஸ்லையுமே. டைனிங்க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே கிச்சன் இருக்குது. எனக்கு வந்து இந்த வீட்டில் ரொம்ப பர்சனலாக பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்விட்சஸ் தான். ஸ்விட்ச் வந்து ஆனில் இருந்துச்சுன்னா ஸ்விட்ச் மேலே இருக்க லைட் வந்து ஆஃபில் இருக்குங்க. இதே ஸ்விட்ச் வந்து ஆஃபில் இருந்துச்சுன்னா ஸ்விட்ச் மேலே இருக்க லைட் வந்து ஆனில் இருக்கும். இது வந்து நைட் டைமில் வந்து லைட் ஸ்விட்ச் எங்கே இருக்குன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதுதான் வந்து நம்மளோட கிச்சனுங்க. இந்த கிச்சன் வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லலாம். ஹால் கம் கிச்சனாக இல்லாமல் தனியாக கிச்சனுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸ்டவ்க்கு மேலே இருக்க எக்ஸாஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நியர் டு இந்தியன் கிச்சன் மாதிரி தான். டோட்டலாக ஒரு ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. அதை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து லைட் வேணும்னா ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் செக்ஷன் மோட் பார்த்தீங்கன்னா ரெண்டு மோடு தான் இருக்குது. இந்த கிளாஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இது வேணும்னா நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், வேணாம்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டோம்னா வந்து சக்ஷன் பவர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். எக்ஸாஸ்டில் இருக்க ஒரே ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தலையில் நம்ம வந்து அடிக்கடி இடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். கிளாஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிட்டோம்னா. ஸ்டவ்வுக்கும் எக்ஸாஸ்ட்டுக்கும் வந்து ஹைட் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி தான் எல்லா தைவானிஸ் கிச்சன்லையுமே வந்து எக்ஸாஸ்ட் இருக்குது. நம்ம ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தப்பவும் இதே ப்ராப்ளம் தான் நமக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் தான். taiwanல ஒரு ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிச்சனோட வீடு கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி, கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் கிச்சன் இல்லாமல் வீடு கேட்டிங்கன்னா ஈஸியாகவும் கிடச்சிரும், காஸ்ட் வைஸும் கம்மியாக தான் இருக்கும். சிங்க்குக்கு மேலே வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியுதுல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையருங்க. சிங்கில் நம்ம வாஷ் பண்ணுற வெசல்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த ட்ரையர்க்குள்ளே லோட் பண்ணிட்டு ஆன் பண்ணோம்னா மினிமம் செட்டிங் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் தாங்க இருக்குது. தேர்ட்டி மினிட்ஸில் நீட்டாக ட்ரை பண்ணி கொடுத்துரும். எப்படி நம்ம கிளாத்ஸ்க்கெல்லாம் வந்து ட்ரையர் யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி தாங்க இது வந்து வெசல் ட்ரையர். இதுலேயே வந்து லைட் செட்டிங் இருக்குது. லைட் ஆன் பண்ணோம்னா கீழே நம்ம வந்து பாத்திரம் கழுவும் போது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளிச்சமாக இருக்கும். ட்ரையர் கீழே இருக்க இந்த குட்டி பாக்ஸ் பார்த்திங்கன்னா வந்து இதில் தான் எல்லா வேஸ்ட் வாட்டரும் கலெக்ட் ஆகும். அதை வந்து நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணும். கிச்சன் வந்து ரொம்ப ஸ்பேஷியஸ்னால் இல்லை, பட் வந்து கரெக்டாக காம்பேக்டாக இருக்குங்க. கிச்சனோட இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜு, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவனும் ஓடிஜியும் இருக்குது. அவனுக்கும் ஓடிஜிக்கும் ஒயர் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருந்துச்சு. ஸ்டாண்ட்லேயே வந்து நமக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. அதனால டேரெக்டாக அதில் கனெக்ட் பண்ணிக்கிட்டோம். ஸ்டாண்டோட ஒயர் வந்து டேரெக்டாக நம்ம வந்து ப்ளக்கில் கனெக்ட் பண்ணியாச்சு.
கிச்சனோட சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டோர் இருக்குல்ல, இந்த ரூம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பால்கனி ப்ளஸ் லாண்ட்ரி ரூம். பால்கனியில் மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து ஹீட்டிங் சிஸ்டம் இருக்குது. இந்த ஹீட்டிங் சிஸ்டம்லேருந்து தான் நம்ம வீட்டுக்கு ஃபுல்லாக வந்து வாட்டர் கனெக்ட் ஆகிருக்கு. எல்லா டேப்ஸ்லையுமே நம்ம வீட்டில் வந்து ஹாட் வாட்டர் வரும், ப்ளஸ் கோல்டு வாட்டரும். லாண்ட்ரி ஏரியாலேயும் எக்ஸ்ட்ராவாக ஒரு சிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு தான் வந்து சீலிங்கில் கிளாத் ட்ரையர் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. சீலிங்கில் இருக்க ஸ்டாண்டை வந்து நம்ம கீழே இறக்கிறதுக்கு தான் வந்து இந்த லிவர் கொடுத்துருக்காங்க. இந்த லிவரை வந்து ரொட்டேட் பண்ண பண்ண நமக்கு வந்து அது கீழே இறங்கும் ஆட்டோமேட்டிக்காக. லிவரை வந்து பேக்வேர்ட்ஸில் ரொட்டேட் பண்ணும்போது ஸ்டாண்ட் வந்து மேலே போயிருங்க. சீலிங்கில் வந்து ரெண்டு கிளாத் ட்ரையர் ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு கிளாத் ட்ரையர் ஸ்டாண்டை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இந்த லிவர் எடுத்து இன்னொரு ஹோல்குள்ளே போட்டுட்டு அதை ரொட்டேட் பண்ணோம்னா அந்த ஸ்டாண்ட் ஒர்க் ஆகுங்க. இந்த பால்கனிலேருந்து பார்த்தா வந்து நமக்கு ஃபுல் வியூ வந்து தெரியாது. இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பூஜா ரூம், பெட்ரூம் தான் ஆக்சுவலாக சைல்ட் பெட்ரூம். இது வந்து பார்த்திங்கன்னா ரூம் வந்து ரொம்ப சின்னது. கரெக்டாக ஒரு பெட்டு, ஒரு வார்ட்ரூப், ஒரு ஸ்டடி டேபிள் மட்டும்தான் இருக்குது. இந்த ரூமை வந்து ஆக்சுவலாக ஒர்க்கிங் ரூமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் பிளான் இருந்துச்சு. பட் இந்த ரூம் வந்து ரொம்ப க்ளோஸ்டு ஸ்பேஸாக இருக்குது. அதனால நாங்கள் பூஜா ரூமாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பூஜா ரூமாகவே விட்டாச்சு இந்த ரூமை. இந்த பெட்ரூம் பக்கத்துலேயே இருக்க ரூம் பார்த்தீங்கன்னா வந்து பாத்ரூம்ங்க. பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா வெட் ஏரியா, ட்ரை ஏரியான்னு சொல்லிட்டு ரெண்டு ஏரியாவுமே தனித்தனியாக தான் இருக்குது. பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் கிடையாது, எக்ஸாஸ்ட் ஃபேன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம கிச்சனோட இன்னொரு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு, ஒரு வார்ட்ரூம் மட்டும் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சுவலாக என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் ரூம்னு சொல்லலாம். அவரோட திங்ஸ், அவரோட ஸ்டப்ஸ் தான் ஃபுல்லாகவே இருக்குது. இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த ரூமை மட்டும்தான் நாங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறோம்னு சொல்லலாம். இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு, வார்ட்ரூப், ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இருக்குது. ஹால்லையும் வந்து நமக்கு ஏசி கொடுத்துருந்தாங்க. இந்த மூணு பெட்ரூம்லையுமே வந்து ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துருந்தாங்க வித் ஹீட்டரோட. taiwanல கிளைமேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் கொஞ்சம் குளிர் அதிகமாகவே இருக்கும். மைனஸில் டெம்பரேச்சர் போகாது, பட் ஃபோர் ஃபைவ் டிகிரி வரைக்கும் போகும். அதனால ஹீட்டர் வந்து மஸ்ட்டு. இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் தாங்க. பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் இது. இந்த பாத்ரூம் வந்து கம்பேரிட்டிவ்லி பெருசு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த பாத்ரூமோட. இந்த பாத்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரை ஏரியா, வெட் ஏரியான்னு சொல்லி எல்லாமே தனித்தனியாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்ல மட்டும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஸ்மார்ட் டாய்லெட் ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு ரிமோட் பார்க்க முடியுங்க. இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வென்டிலேஷன் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தான் பாத்ரூம்குள்ளே. ப்ரீவியஸாக பார்த்த பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட் ஸ்விட்ச் ஆன் பண்ணாலே எக்ஸாஸ்ட் வந்து ஆன் ஆயிரும். பட் இந்த பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் வச்சு தாங்க நம்ம வந்துட்டு எக்ஸாஸ்ட் ஆன் பண்ண முடியும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம குயிக்காக ட்ரை ஆகணும்னா ஹாட் ட்ரையிங் மோடும் இருக்குது, கோல்ட் ட்ரையிங் மோடும் இருக்குது நமக்கு. அது போக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வென்டிலேஷன் மட்டும் இருக்குது. இந்த எல்லா மோட்லையுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏர் இன்டென்சிட்டி வந்து அதிகமாக இருக்கணுமா கம்மியாக இருக்கணுமான்னு லெவலும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வந்து ட்ரை ஆகணும் பாத்ரூம் வந்துன்னு சொல்லிட்டு டைமும் செட் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்டில் வந்து ஒரு சீக்ரெட் டோர் இருக்குது. அந்த டோரை மட்டும் ஸ்க்ரீன் போட்டு மறைச்சி வச்சுருக்கோங்க. அந்த சீக்ரெட் டோர் வழியாக போகக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா பால்கனி தான். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணும்போது என்னது நமக்கு ரோட் ஃபேஸிங்கில் வீடு இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். பட் இப்போ என்னன்னா எனக்கு வந்து இதுதான் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஈவினிங் டைமில் ப்ளே ஏரியாவில் கீழே பார்த்தோம்னா வந்து சில்ட்ரன்ஸ் வந்து விளாண்டுட்டு இருப்பாங்க. ஒரே குழந்தைங்க சத்தமாக தான் இருக்கும். அது வந்து பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நியர்லி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து செவன் ஹண்ட்ரட் ஹவுசஸ்க்குள்ளே இருக்குங்க. பேஸ்மெண்ட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கார் பார்க்கிங் ஏரியாவும் இருக்குது, ப்ளஸ் வந்து வேஸ்ட் டிஸ்போசலும் இருக்குது. பார்க்கிங் லாட் பொறுத்த வரைக்கும் நம்ம ரிசப்ஷனில் சொல்லி தாங்க பார்க்கிங் லாட்ஸ் வந்து அலாட்மெண்ட்ஸ் வாங்கிக்கணும். நம்ம சப்போஸ் வந்து எலக்ட்ரிக்கல் கார் வச்சிருந்தோம்னா நம்ம எலக்ட்ரிக்கல் கார் வச்சிருக்கோம்னு ரிசப்ஷனில் மென்ஷன் பண்ணோம்னா சார்ஜிங் போர்ட்டல்ஸோட வந்து நமக்கு பார்க்கிங் லாட் வந்து கொடுத்துருவாங்க. taiwan பொறுத்த வரைக்கும் டூ வீலர் டிரைவிங்கும் அதிகமாக இருக்குங்க. ஸோ கார் பார்க்கிங் ஏரியாவில் டூ வீலர் பார்க்கிங்கும் இருக்குது. கார் என்ட்ரி ஆகி வரதுக்கு வந்து ஒரு வழி கொடுத்துருக்க மாதிரியே டூ வீலருக்கும் தனியாக பாருங்கள் இந்த இடத்துல வழி கொடுத்துருக்காங்க. போகிறதுக்குமே அதே மாதிரி தான், கார் போகிறதுக்கு தனி வழி, டூ வீலர் போகிறதுக்கு தனி வழி. இதுதான் நம்மளோட வேஸ்ட் டிஸ்போசல் ரூம். இந்த ரூமும் நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்குமே நம்ம ஆக்சஸ் கார்டு வந்து டேப் பண்ணால் மட்டும்தான் டோர் வந்து அன்லாக் ஆகும். வேஸ்ட் வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு நிறைய பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றா பார்த்து செக்ரிகேட் பண்ணி தான் இங்கே வேஸ்ட் டிஸ்போஸ் பண்ணணும். இங்கே தனித்தனியாக சின்ன சின்ன டோராக தெரியுது பாருங்களேன். இல்லை ஃபஸ்ட்டு ரெண்டு டோருமே வந்து ஜென்ரல் ட்ராஷ் தான். ஒன்று மட்டும் நான் ஓப்பன் பண்ணுறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து பின் வச்சுருக்காங்க. அதில் நம்ம ஜென்ரல் ட்ராஷை வந்து போட்டுருணும். நம்ம யார் போடுறோங்கிறதையும் வந்து கேமரா வச்சு அங்கே நோட் பண்ணுறாங்க. ஜென்ரல் வேஸ்ட்டுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குக்குடு ஃபுட் வேஸ்ட் மட்டும் தனி. நெக்ஸ்ட் டோர் பார்த்தீங்கன்னா வந்து அன்குக்டு ஃபுட் வேஸ்ட்டுக்கு மட்டும் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பின்ஸ் வந்து பிளாஸ்டிக் வேஸ்ட்டுக்கும் பெட் பாட்டில் வேஸ்ட்டுக்கும் இருக்குது. கிளாஸில் கூட செக்ரிகேஷன் தனித்தனியாக வச்சுருக்காங்க வேஸ்ட் டிஸ்போசலுக்கு. க்ரீன் கிளாஸ் தனியாக, டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் தனியாக, ப்ரௌன் கிளாஸ் தனியான்ட்டு. கிளாஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் பேட்டரி வேஸ்ட் வந்து தனியாக தான் டிஸ்போஸ் பண்ணணும். நம்மளோட லைட் ஃபியூஸ் போனதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கும் தனியான ஒரு பின் இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ten to fifteen waste box வந்து இருக்குது. நம்ம பேப்பர் வேஸ்ட்லேருந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம் வேஸ்ட்டையும் டிஸ்போஸ் பண்ணுற வரைக்கும் இந்த வேஸ்ட்டெல்லாம் நம்ம டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணோம்னா இங்கே ஹேண்ட் வாஷ் இருக்குது, நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம். டோர்ஸ் வந்து நம்ம உள்ளே வரும்போது டேப் பண்ணுற மாதிரி போகும்போது வந்து இந்த எக்ஸிட் பட்டனை வந்து அழுத்தினாதாங்க டோர்ஸ் வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். taiwanல இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து எனக்கு வேஸ்ட் டிஸ்போசலுக்கே தனியாக ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு வந்திருக்கணுமோன்னு சொல்லிட்டு தோன்ற அளவுக்கு வேஸ்ட் வந்து செக்ரிகேஷன் வச்சுருந்தாங்க தனித்தனியாக. taiwanல வந்து எல்லா இடத்துலையுமே இப்படி டிஸ்போஸ் பண்ணுறது இல்லை, மெயினாக அப்பார்ட்மெண்ட்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரி டிஸ்போசல் மெத்தட் இருக்குங்க.
நம்ம வந்து பேஸ்மெண்ட்லேருந்து டோர் ஓப்பன் பண்ணி லிஃப்ட்டுக்கு போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் கார்டு இல்லாமல் டோர் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அங்கேயும் நம்ம ஆக்சஸ் கார்டை டேப் பண்ணோன்னே டோர் வந்து அன்லாக் ஆயிருங்க. டோர்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா டோருமே வந்து ஆட்டோமேட்டிக் லாக் தாங்க. ஃப்ரண்ட்லேருந்து மட்டும்தான் நம்ம ஆக்சஸ் கார்டை வச்சு ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஒருவேளை ஆக்சஸ் கார்டை வந்து வீட்டில் மறந்துட்டு ஃபுல்லாக வெளியே வந்துட்டோம்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி ஒரு நிலமை இது வரைக்கும் வரலைங்க. இதுக்கப்புறம் வந்துச்சுன்னா தான் எங்களுக்குமே தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் சந்திக்க சதாஸ் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.